Hi, this is Vijay. Welcome to bullsstreet. இந்த 2024ல் நமக்கு வந்து அதிகமாக லாபம் கொடுத்த செக்டார் என்னென்னு பார்த்தா இந்த பிஎஸ்சி செக்டார் தான். ஸோ எல்லாருமே வந்து கவர்மெண்ட் கம்பெனி ஆச்சு, இது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக் கம்பெனி, இதில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா, இதெல்லாம் மேலே போகுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுதான் மேலே போச்சு. இப்போ 2025ல் இதே செக்டார் வந்து மேலே போகுமா, இது எப்படி ஆகும், இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இதில் பணத்தை பெருக்க முடியுமாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும். சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக பெருசாக வருது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as a 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை துருப்பு சீட்டை வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டே லைஃப்பில் பெருசாக செட்டில் ஆக முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800, 1000 1500, 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10Kன்னு சொல்கிறீங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். The first highlight, the working capital itself very low. As I said, 10K 10,000 ரூபாய் இருந்தால் போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா இங்கே தேவையில்லை, இதுவே போதுமானது. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை, ஒரு டைம்லி ட்ரேடிங்கை பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fans option really amazing, நிறைய ப்ராஃபிட் பார்த்துட்டோம், எங்களுக்குன்னு பெருசாக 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 வேணும் இந்த bullsstreet casino, அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு மொய் தொடரலாம் அப்படிங்கிற அப்படி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த bullsstreet casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். அதை விட ரொம்ப தேவை வந்து பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஸ்லோவான நிதானமான அணுகுமுறை. இதை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டார்கெட் தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு மெலிதான நகர்வு, ஒரு முயற்சி அப்படிங்கிற அளவில் இருக்கும். இந்த bullsstreet கசினோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ண என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் நினைக்கலாம். But there is a ground reality always இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக சொல்கிற வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு அது புரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இந்த சப்ஸ்கிரிப்ஷனை வந்து ஜிபே, ஃபோன்பே சொன்னேன் இல்லையா, அதுபடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, மொபைலில் அடிக்கடி பார்க்க முடியாது, ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க் இருக்குது, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இந்தியன் டைம்ஸ் ஒன்று ஒத்து வரல அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா ட்ரேடிங்கே பண்ணாமல் ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிப்பதற்கு சூப்பர் ஃபென்ஸ் பெனின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வந்து 5 பைசாலேருந்து வாங்கி அப்படியே சேர்த்துட்டு வர வேண்டியது தான். ஸோ இதில் ட்ரேடிங்கே கிடையாது. இது எப்போ வளருதோ அப்போ வித்து ப்ராஃபிட் பார்த்துக்க வேண்டியது தான். ஸோ இதோட அமேசிங்கான ப்ராஃபிட்ஸ் டீட்டெயில் பார்க்கணும்னா நம்ம சேனலோட கம்யூனிட்டி பேஜில் அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,919 per month. So அப்போ எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா தான் போயிட்டுருக்கு. நான் என்ன சொல்லுவேன், ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது நல்லாயிருக்குன்னு சொல்லுவேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் அந்த பர்டிகுலர் செக்டார் அதை பார்க்கலாம். 2024 மட்டும் கிடையாது, 2023, 22, 21 அந்த கொரோனா காலம் வந்துச்சு இல்லையா, லாக்டவுன் வந்துச்சு இல்லையா, லாக்டவுன்லேருந்து வரிசையாக பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தா இந்த பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் நல்ல ட்ரேடிங்கில் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ மற்றதெல்லாம் வந்து லாக்டவுன் காலகட்டத்திலே வந்து எல்லா ஸ்டாக்ஸுமே கீழே விழுந்தது. இந்த ஸ்டாக்ஸ் ரொம்ப கீழே விழலை, அப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ 2024 பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் the time வந்து ட்ரேடிங்கில் ஒரு மொமெண்டம் காட்டக்கூடிய ஸ்டாக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஹைப் காட்டக்கூடிய ஸ்டாக்காகவும் இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் வந்து கீழே இறங்கியிருக்கே அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கீழே இறங்க தான் செய்யுது. ஒரு காலகட்டத்தில் வந்து மேலே போனால் அது கீழே வரதா செய்யும். கீழே வந்தால் தான் திரும்ப வந்து ஒரு சைக்கிள் ஆஃப் ஆப்ரேஷன் திரும்ப மேலே போகும். ஸோ அந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும்போது தான் நம்ம ட்ரேடிங்கில் வந்து அந்த ஸ்டாக்ஸ் நம்ம கரெக்டாக எடுத்து ட்ரேட் பண்ண முடியும். ஏன்னா அப்போ தான் லாங்கும் போக முடியும், ஷார்ட்ஸ் வந்து பண்ண முடியும். அப்போ இந்த 2025 வந்து இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் எடுத்துக்கலாமா? பிஎஸ்சி ஸ்டாக்ஸ்னு எடுத்தோம் அப்படின்னா பர்டிகுலராக பார்த்தா இந்த பிஹெச்இஎல் அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லக்கிஷாக போயிட்டுருக்கு. இப்போ எங்கே நல்லா போயிட்டுருக்குன்னு பார்த்தா இந்த எனர்ஜி அண்ட் பவர். ஸோ அந்த எனர்ஜி அண்ட் பவர், கோல் அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வந்து நல்ல ஃபுல் மொமெண்டம் ஃபுல் த்ராட்டில் போயிட்டே இருக்குது. 2024 கண்கூட நாங்கள் பார்த்தோம். ட்ரேடிங்கில் சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன்லேயும் பார்த்தோம், ஈக்விட்டி சைட்லேயும் பார்த்தோம், என் பர்சனல் அக்கௌண்ட்லேயும் நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு மந்திரம் போட்ட மாதிரி நல்ல மேலே போயிட்டே இருக்குது. அப்போ 2025 இதே கண்டினியூ ஆகும்னு கேட்டால் நிச்சயமாக இதே சினேரியோ கண்டினியூ ஆகும். இதே டிமாண்டில் அந்த ஸ்டாக் அந்த அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அண்ட் பட்ஜெட்லேயும் இப்போ பார்க்கும்போது நிச்சயமாக இந்த பிஎஸ்யூ சைடில் உள்ள கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்க. இப்போதைக்கு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பெருசாக எதுவும் பேச ஆரம்பிக்கல. முன்னாடியெல்லாம் வந்து பட்ஜெட்டுக்கு ஒரு 4 மாதம் முன்னாடி இந்த ஸ்டாக்கை இந்த கம்பெனி நாங்கள் வந்து விற்க போகிறோம், பார்ட்லி விற்க போகிறோம், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அந்த மாதிரி பேசுவாங்க. இப்போ அந்த மாதிரி பேச்சு எதுவுமே இல்லை. அப்போ அந்த செக்டரில் சைலண்ட்டாக தான் இருக்குது. அப்போ பட்ஜெட்டில் ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு வந்து எதிர்பார்க்கலாம். பட்ஜெட்டை விட்டுருவோம்.
நம்ம வந்து ஒரு ட்ரேடராக, ஒரு இன்வெஸ்டராக ஒரு பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சு ஃப்யூச்சரை கெஸ் பண்ணி நம்ம பார்க்கணும் அப்படின்னா 2024 பார்க்கும்போது டேட்டாவை கொடுத்தோம்னா ரமணா மரத்தில் பேசுகிற மாதிரி அது வேணாம், நேரம் அதிகமாக எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் என்னென்ன பிஎஸ்சி ஸ்டாக்ஸ்ன்னு பார்த்தா லிஸ்ட்டு கொடு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. லிஸ்ட்டே தேவையில்லை, ஏன்னா பாஸ்ட் பழைய வீடியோ பார்த்தாலே தெரியும். அடிக்கடி நான் பேசியிருப்பேன் இந்த ஸ்டாக்ஸ் பற்றி எல்லாம். இந்த ஸ்டாக்ஸில் ட்ரேடு பண்ணியிருப்பேன், இந்த ஸ்டாக்கில் ப்ராஃபிட் பண்ணி அந்த ப்ராஃபிட் டீட்டெயிலும் காமிச்சிருப்போம். அந்த கம்யூனிட்டி பேஜில் போய் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அப்போ இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா? எஸ், இன்வெஸ்ட் பண்ணலாம். ட்ரேட் பண்ணலாமா? எஸ், ட்ரேட் பண்ணலாம். இதை எஸ்ஐபி மாதிரி வாங்கி சேர்க்கலாமா? நிச்சயமாக எஸ்ஐபி மாதிரி வாங்கி சேர்க்கலாம். ஏன் இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மற்ற செக்டார்லாம் இருக்குல்ல, லைக் ஃபார்மா செக்டார்னால் அது ஃபார்மா செக்டர் எப்போவுமே வந்து சப்ஜெக்ட் டு கண்டிஷன்ஸ் எல்லாம் அண்ட் அதர் இது வரும். அந்த அமெரிக்காலேருந்து அவங்களுடைய இது வரும், அந்த குவாலிட்டி செக் வரும், அது அப்படி போகும். அண்ட் ஆட்டோமொபைல் பார்த்தோம்னா வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ மக்கள்கிட்ட வந்து ஸ்பெண்டிங் லிமிட் இல்லை, பணம் செலவு பண்ண முடியலைங்கிறக்க பட்ஜெட்டில் ஒரு பெரிய சூப்பர் இது கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அப்போ ஆட்டோ செக்மெண்ட்டில் வந்து ரொம்ப ஸ்லக்கிஸாக போயிட்டு, IT segment வந்து ஓவர் சேச்சுரேட் ஆகிடுச்சு. ஸோ அதர் செக்டார்ஸ்னு பார்க்கும்போது மற்ற எல்லா பேங்கிங் செக்டாரில் பக்கமே போக முடியாது, பயமாக இருக்குன்னா எல்லாமே கீழே இறங்கி போய் கிடக்கு. ஸோ மற்ற செக்டாரில் போய் ரிஸ்க் எடுக்கிறத விட இந்த பிஎஸ்சி செக்டார் வந்து பாசிட்டிவாக ஸ்மூத்தாக நல்லா போயிட்டுருக்கு, சீம்லெஸ்ஸாக போயிட்டுருக்கு. அப்போ இந்த 2025 முழுக்கவே இந்த பிஎஸ்சி செக்டாரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, எஸ்ஐபி பண்ணுறது, ட்ரேட் பண்ணுறது, ஸ்விங் பண்ணுறது, இன்ட்ராடே பண்ணுறது எல்லாமே பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ ஒருத்தர் வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல் ட்ரேட் பண்ணணும், பொறுமையாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா பேசாமல் உட்காந்துக்கிட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு அந்த பிஎஸ்சி ஸ்டாக்கில் எந்த ஸ்டாக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரேடிங்கில் ஒத்து வருது அந்த ஸ்டாக்கை மட்டும் ட்ராக் பண்ணி போயிட்டே இருந்தால் போதும், நிச்சயமாக அவரால் பணம் சம்பாதிக்க முடியும். என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். These are not recommendations, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்கக்கூடிய நியூ வியூவராக இருந்தால், புது பார்வையாளராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க.
தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.